இந்த அழகான பிளாக் பிரிண்ட் செய்யப்பட்ட துணியை பாருங்கள். இவ்வாறு துணியில் டிசைன் போடுவது என்பது மிகவும் பழமையான முறையாகும். இன்று நீங்கள் ஒரு ஆடை, பாவாடை, சட்டை அல்லது சல்வார் கமீஸ் போன்றவற்றை தைக்க இது போன்ற துணியை வடிவமைக்கப் போகிறீர்கள். உங்களது சொந்த பிளாக் பிரிண்ட் டிசைன் உருவாக்குவதே உங்களுக்கான சவால். உங்களின் படைப்பாற்றல் எவ்வளவு என்பதை இப்போது பார்ப்போம். முதலில் தேவையான சில பொருட்களை சேகரிக்கவும். உங்களுக்கு தேவைப்படும் பொருட்கள்: ஒரு துணி, ஒரு மரத்துண்டு அல்லது பழைய டஸ்டர், சணல் இழை, தடிமனான ரப்பர் பேண்டுகள், வண்ணங்கள், ஒரு பிரஷ் மற்றும் பயிற்சி செய்து பார்ப்பதற்கு தேவையான காகிதம். இப்போது மரத்துண்டை எடுத்து அதை சணல் இழையால் சுற்றி கட்டத் தொடங்குங்கள். உங்களிடம் மரத்துண்டு இல்லை என்றால் ஒரு பென்சில் பெட்டி, ஒரு டஸ்டர், ஒரு பழைய சார்ஜர் அல்லது ஒரு தட்டையான கல் போன்ற தட்டையான மேற்பரப்பு கொண்ட எந்த பொருளையும் நீங்கள் பயன்படுத்தலாம். கோடுகளை தெளிவாக அச்சிட சிறிய இடைவெளிகளை விட்டு முறுக்கு டிசைனாக செய்யவும். முனைகளை பாதுகாப்பாக இழுத்து கட்டவும். நீங்கள் தடிமனான ரப்பர் பேண்டுகளையும் பயன்படுத்தலாம். இடைவெளி கொண்ட கோடுகளை உருவாக்க அவற்றை மரத்துண்டை சுற்றி நீட்டி வைக்கவும். இப்போது ஒரு பிரஷை பயன்படுத்தி பிளாக்கில் உள்ள நூல் இழைகள் அல்லது ரப்பர் பேண்டுகளின் மீது சமமாக வண்ணம் தீட்டவும். நீங்கள் வடிவமைக்க விரும்பும் துணியின் மீது இந்த பிளாக்கை வைக்கவும். அது ஒரு கைக்குட்டையாகவோ, துப்பட்டாவாகவோ, பையாகவோ அல்லது டி-ஷர்ட்டாகவோ கூட இருக்கலாம். இறுக்கமாக அழுத்தி அதை துணியில் ஒட்டிவிட்டு பிறகு அதை மேலே தூக்குங்கள். உங்களின் முதல் பிரிண்ட் இதோ. உங்கள் பிளாக் டிசைனை குறிப்பிட்ட தூரத்தில் வைத்து இது போன்ற தொடர்ச்சியான ஒரு வடிவத்தை உருவாக்குங்கள். நீங்கள் இதயம், வட்டம், சுழல் போன்ற பல்வேறு வடிவங்களில் நூலை ஒட்டுவதன் மூலம் வெவ்வேறு டிசைன்களை உருவாக்க முயற்சி செய்யலாம். இதோ நீங்கள் உருவாக்கிய அழகிய டிசைன். நீங்கள் ஒரு துணியில் முயற்சி செய்து பார்க்கும் முன்பு உங்கள் பிளாக் பிரிண்ட் டிசைனை ஒரு காகிதத்திலும் செய்து பார்க்கலாம். உங்கள் பிளாக் டிசைனை காட்டும் வீடியோவை பதிவு செய்யவும். உங்கள் டி-ஷர்ட், கைக்குட்டை, துப்பட்டா அல்லது வேறு துணியிலும் ஒரு டிசைனை உருவாக்க அதை எவ்வாறு பயன்படுத்தினீர்கள் என்பதை விளக்கும் வீடியோவை பதிவு செய்யவும். உங்கள் அழகான பிளாக் பிரிண்ட் டிசைன்களை காண நாங்கள் ஆவலுடன் காத்திருக்கிறோம். வாழ்த்துக்கள்!